அருள்மிகு கல்யாண பசுபதீஸ்வர சுவாமி திருக்கோயில், கரூர். இத்திருக்கோயிலில் ஆணிலையப்பராக எழுந்திருக்கக்கூடிய இறைவனார்க்கு நாள்தோறும் பூ கொண்டு வந்து சாற்றும் தொண்டை செய்து வந்த முனிவர்க்கு ஏற்பட்ட இடையூறை எறிபத்த நாயனார் மூலம் தீர்த்து வைத்து பின் இறந்தவர்களெல்லாம் உயிர்ப்பித்து சிவபெருமான் அருள் செய்தார். இந்நிகழ்வு நடைபெற்றது புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய நவராத்திரி விழாவில் எட்டாம் நாளாகிய மகா அஷ்டமி என்று அழைக்கப்படக்கூடிய புண்ணிய நாளாகும். இத்திருநாளில் நடைபெற்ற இந்நிகழ்வானது நம் ஆலதி நம் ஆலயத்தில் எறிபத்த நாயனாரின் பூக்குடலை திருவிழா என்று கொண்டாடப்பட்டு வருகிறது. இத்திருவிழாவில் பக்தர்கள் கலந்து கொண்டு தங்கள் இடர்கள் நீங்க வேண்டி அதற்குரிய மலர்களை பூக்குடலில் இட்டு சுவாமியுடன் திருவீதி திருவலமாக வந்து ஆணிலேப்பருக்கு மலர் சாற்ற கொடுப்பதினால் அவர்களுடைய இடர்களும் குறைகளும் நீங்க பெற்று நல்வாழ்வு பெறுவார்கள் என்பது என்பதாக உள்ளது. மேலும் இந்த ஆண்டு இவ்விழாவானது முப்பது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று நடைபெற உள்ளது. இந்த விழாவிற்கு முன்பாக நாற்பத்தெட்டு நாட்களாகவோ நாற்பத்தைந்து நாட்களாகவோ நாற்பத்தி ஒரு நாட்களாகவோ பக்தர்கள் தங்களுடைய வசதிக்கு ஏற்பட்டவாறு மா சிவபெருமானை நினைந்து உருத்திராக்க மாலை அணிந்து சுத்தமாக இருந்து அதிகாலையில் குளித்து நெற்றி நிறைய திருநீர் அணிந்து வீட்டிலேயே திருவிளக்கு ஏற்றி இத்திருக்கோயிலின் திருப்பதியமாகிய தொண்டலா மலர்தூவி என துவங்கும் பதிகத்தை ஒரு முறையாவது நாள்தோறும் படித்து, படிக்கத் தெரியாதவர்கள் ஓ நமச்சிவாய என்று நூற்றி எட்டு முறை ஜெபித்து இந்த நோன்பு பூஜையை கடைபிடித்து வந்து விழா நாளாகிய முப்பது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று இவ்விழாவில் கலந்து கொண்டு மலர்குடலில் பூக்களை இட்டு சுவாமியுடன் வலம் வந்து சுவாமிக்கு சமர்ப்பிப்பதால் தங்களுடைய வினை நீக்கம் பெற்று தங்கள் வாழ்வில் ஏற்படும் இடர்கள் குறைகள் எல்லாம் நீங்க பெறுவதுடனும் நல்வாழ்வு பெற்று சிவபெருமானின் அருளுக்கு உரியவர்களாக ஆவார்கள் என்பது ஐதீகமாக உள்ளது. ஆகவே இந்த ஆண்டு ஒரு மண்டல பூஜையாக நாற்பத்தெட்டு நாட்களாக மாலை அணியக்கூடிய அன்பர்கள் இன்று இங்கு அணிந்துள்ளார்கள். இதுபோல் தமிழ்நாட்டில் பல்வேறு பகுதியிலும் இந்த மாலை அணியும் பணியாது நடைபெற்று வருகிறது. இந்த மாலை அணிந்து நோன்பு கடைபிடிப்பவர்கள் வெளியூரில் இருக்கக்கூடிய அன்பர்கள் இத்திருக்கோயில் வந்துதான் மாலை அணிய வேண்டும் என்பது இல்லை.